ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறமா இன்றைக்கி உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சடனாக வந்து வீடியோ போட முடியாமல் போயிருச்சு. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லேருந்து எனக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தேன். ஜாபும் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சடனாக ட்ரைனிங் அட்டன் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் அட்டன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது நக்ஷுக்குட்டிக்கு ஹெவி ஃபீவர் ஆயிடுச்சு. ஃபைவ் டேஸ் வரைக்குமே ஃபீவர் வந்து விடவே இல்லை. இங்கே பக்கத்தில் உள்ள ஹாஸ்பிட்டல்லே காமிச்சிட்டே இருந்தோம். ஃபீவர் விடவே இல்லைன்னு சொல்லிட்டு அஞ்சு நாளுக்கு அப்புறமா மதுரை ஜிஹெச்சுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தேன். அங்கே போகுமே பாப்பாவை வந்து அட்மிட் பண்ண சொல்லிட்டாங்க. ஃபைவ் டேஸ் வரைக்குமே பாப்பாவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம். இந்த டென் டேஸ் ஃபீவரில் நக்ஷுக்குட்டி ரொம்பவே வெயிட் லாஸ் ஆகிட்டா. ஸோ அவளை வந்து கேர் பண்ணி பார்த்துட்டனால தான் இவ்வளோ நாள் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. இனி மே மந்த்லேருந்து தான் கண்டினியூஸாக ஜாப் போகிற மாதிரி இருக்கும். அது வரைக்கும் நம்ம வீடியோஸ் எல்லாமே ரெகுலராக வந்துடும். அதுக்கப்புறமும் கண்டிப்பாக ரெகுலராக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நக்ஷுக்குட்டியை யார் பார்த்துக்கிறான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க, அம்மா பார்த்துப்பாங்க.